லேடிஸான எங்ககிட்ட பொதுவாகவே ஒரு சுபாவம் இருக்குது. அதாவது புறம் பேசுறதுல அதிக இன்ட்ரெஸ்ட்டு காட்டுறோம், மற்றவங்களோட குறைகள் பார்க்கறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு காட்டுறோம். நாங்கள் குறைகளையும் பார்க்குறோம், புறம் பேசவும் செய்யறோம். இதனால நாங்கள் எந்த மாதிரியான கர்ம வினைகளை உருவாக்கிக்கிறோம்?
துக்கப்பட வேண்டி இருக்கும். மற்றவங்களை புறம் பேசுனீங்கன்னா உங்களை புறம் பேசுவாங்க. மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டம் வரும். மற்றவங்களோட பொருளை அபகரிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களோடது திருட்டு போயிடும். நீங்கள் மற்றவங்களுக்கு தானம் கொடுத்தா உங்களுக்கு செல்வம் கிடைக்கும். உங்களோட உள்நோக்கம் எப்படி இருக்கோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்களை பற்றி புறம் பேசினா நீங்கள் புறக்கணிக்கப்படுவீங்க. நீங்கள் யாரையும் துக்கப்படுத்தக்கூடாது, யாரை பற்றியும் தப்பாக பேசக்கூடாது. அப்படி தவறான வார்த்தையை பேசிட்டா நீங்கள் பிரதிகிரமன் செய்யுங்க. மற்றவங்களோட தப்பை கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒருத்தரோட நெகட்டிவை இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறதுக்கும் நமக்கு என்ன உரிமை இருக்குது?
மற்றவங்களோட தவறை பார்க்குறோம் இல்லைங்களா, நாங்கள் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனாலும் அதே தவறு ஏற்பட்டுருது. அதுவும் பாவ கர்மாவா? அதாவது அவன் அப்படி இருக்கான், அவ அப்படி இருக்கான்னு குறை பார்க்கறதெல்லாம்
அது ரொம்பவுமே தப்பு, அது குற்றம். அதாவது ஒரு ஆத்மாவை நீங்கள் குற்றவாளியாக பார்க்குறீங்க. இப்போது நீங்கள் ஒரு கழுதையை வெறுப்பாக இழிவுபடுத்தினாலும் கழுதையாக ஒரு பிறவி எடுக்க வேண்டியிருக்கும். அப்போது ஒரு மனிதனை வெறுப்பாக இழிவுபடுத்தினா எப்படிப்பட்ட அதோகதியை நீங்கள் அடைவீங்க?
அது அவங்களோட
அதாவது ரெண்டு விளைவுகள் கிடைக்கும். நீங்கள் தப்பாக பேசுகிறீங்கன்னு அந்த மனிதனுக்கு தெரிஞ்சதுன்னா உங்கள் கூட பகைமையை பிணைத்துப்பார். அப்புறம் நீங்கள் அவங்கள பற்றி தப்பாக நினச்சா உங்களுக்கு துன்பம் வரும். இப்படி டபுள் விளைவு கிடைக்கும். அதுக்கு தயாராக இருங்க. அப்படி நீங்கள் பிரதிகிரமன் செஞ்சீங்கன்னா அந்த குற்றம் நீங்கிடும். அடுத்த பிறவியில் அதுக்கான பொறுப்பு உங்களுக்கு இருக்காது.